நாளைய பஞ்சாங்கத்தை இன்றைய தொகுத்து வழங்குவர் உங்கள் திருநாவுக்கரசர். காணொலி புரிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லா வல்ல இறைவனர்கள் அனைவருக்கும் கிடைக்கின்றோம். இந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்த இறைவனுக்கும் இதை கேட்கின்ற உங்களுக்கும் கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொண்டு, விசுவா வசுவ சித்திரை மாதம் மூன்றாம் தேதி, ஆங்கிலம் பதினாறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, திருதியை திதி ஒன்று பதினேழு முடிய பகலில். அதுக்கப்புறம் சதுர்த்தி திதி ஆரம்பிச்சிருது. நாளைக்கு சதுர்த்தி திதி மத்தியானமே ஆரம்பிச்சிருந்ததுனால நாளைக்கு சாயந்தரம் சதுர்த்திக்கு விநாயகருக்கு செய்ய வேண்டியதும் செய்யலாம், மறுநாள் காலையிலையும் செய்யலாம். அது உங்களோட விருப்பம். நான் வந்து பிள்ளையாருக்கு சதுர்த்தி திதி வந்து நாளைக்கு சங்கட சதுர்த்தி நாளைக்கு ஒன்று பதினேழுலே ஆரம்பிச்சிருது. அனுச நட்சத்திரம் நாளைக்கு விடியற்காலை அஞ்சு ஐம்பத்தஞ்சு வரை இருக்குது. அதுக்கப்புறம் கேட்டை நட்சத்திரம் மறுநாள் அஞ்சு மணி வரலும். வியாழக்கிழமை தான் வந்து கேட்டை நட்சத்திரம் முழு முழுதாக இருக்குது. அமிர்தாதி யோகம், சித்த யோகம். அப்புறம் சந்திராஷ்டமம் வந்து இன்னைக்கு நைட்லேருந்து மேசராசிக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பிச்சிருது. இன்னைக்கு நைட்டுலேருந்து மேசராசிக்கு இன்னும் ரெண்டு நாள் இருக்குது. நேற்று சொன்ன மாறிடுச்சுன்னா நைட்லேருந்து தான் மாறுது. ஒரு எட்டரை மணிக்கு மேலே தான் மாறுது. மணி எட்டாவது, இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் அந்த டைமில் சந்திராஷ்டமம் வருது. சந்திராஷ்டமம்னால ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. சந்திராஷ்டமம்னா கொஞ்சம் வாய் கொடுக்காமல் இருந்து கொஞ்சம் இறை பக்தி செலுத்தினாலே எல்லாம் உள்ள இறைவன் கண்டிப்பாக நிச்சயம் கிடைக்கும். சந்திராஷ்டமம் கொஞ்சம் லெவலாக ஓட்ட வேண்டியதுதான், வேறு ஒன்றும் இல்லை. ராகு காலம் பன்னெண்டு பதினஞ்சுலேருந்து ஒன்று நாற்பத்தி ஒம்பது வரலாம். யமகண்டம் ஏழு முப்பத்தி நாலுலேருந்து ஒம்பது ஏழு வரலாம். அப்புறம் சுப ஹோரைகள் நாளைக்கு நல்ல நேரம் என்னென்னா காலையில் ஒம்பது எட்டுலேருந்து பத்து ரெண்டு வரலாம். முற்பகல் வந்து ஒன்று நாற்பத்தி ஒம்போதுலேருந்து மூணு ரெண்டு வரலாம். பிற்பகல் வந்து நாலு ரெண்டுலேருந்து அஞ்சு ரெண்டு வரலாம். இரவு ஏழு ரெண்டுலேருந்து பத்து ரெண்டு வரலாம். தனிய நாள். கும்பராசி ஐயா, கும்பராசி சக்திவேல். கும்பராசி நேற்று காலையிலே போட்டாச்சு. நேற்றா முந்தா நாள் காலையிலே போட்டாச்சு. நேற்று காலையிலே. ஆமாம். கும்பராசி கும்பராசி அன்பர்களே, நேற்றே போட்டேன். ஐயா எனக்கு இப்போது கல்யாணம் ஆகுமா? மைக் டைசன் ஏப்பா. மேகலா சேனல். சிம்ம ராசி சிம்ம ராசி சிம்ம ராசி சித்திரை பாதம் பழங்களை போட்டேன். சிம்ம ராசி எதாருமே கொஞ்சம் நிதானத்தோடு செயல்படுங்க. சிம்ம ராசியை பொறுத்தவரையிலும் அப்படி இப்படிமா இருக்குது. ஆனால் சிம்ம ராசி ஓகனது இப்போ இதுவரையிலும் சிறப்பாக இருந்தால் இப்போ கொஞ்சம் அந்த குரு பெறவர்களும் கொஞ்சம் சிரமமாக இருக்குது. அதனால் கரெக்டாக பார்த்து எதாக இருந்தாலும் நேரடியாக நிதானித்து செயல்படுங்க சிம்மராசி அன்பர்களே. சரவணன் மணப்பாறை திருவாதிரை திருவாதிரை நட்சத்திரம். சிம்ம ராசி ஐயா எனக்கு உங்களுக்கு குரு பிறந்த பிறகு தான் உங்களுக்கு கொஞ்சம் ஓரளவு சிம்மராசிக்கு சிறப்பாக இருக்குது. அது வரலாம் கொஞ்சம் சிற கொஞ்சம் பாருங்க. மிதுன ராசி மிதுன ராசி நல்லா இருக்கே. உங்களுக்கு என்ன எந்த குறையும் இருக்காது. மிதுன ராசி ராசியை பொறுத்தவரையிலும் நல்லா இருக்கு. திருமணம் நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஐயா மீனம் ரேவதி. மீன ராசிக்கு வந்து கண்டிப்பாக வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. காரணம் என்னென்னா, இதுக்கு முந்தி விரைய சனிலே காலத்தை ஓட்டியாச்சு. இனிமே வந்து நல்லா இருக்கும். அதுக்கும் திருமணத்துக்கு சம்மந்தம் கிடையாது. மீனராசி என்பவர்களுக்கு அருமையாக இந்த ஆவணிக்குள்ளார வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஜோதி ஜோதி ஒரே பிரச்சனையாக இருக்குது. தீபக் பாலாஜி. பிரச்சனைகள் இருந்ததுன்னா உங்களுக்கு ஒரு நல்ல காலம் ஆரம்பிக்கிற பிரச்சனையை பேஸ் பண்ணதுன்னா பின்னாடி இன்பத்தை வரிசையாக காத்துக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். பிரச்சனையை கண்டு பயப்படாதீங்க. பிரச்சனைகளை வந்து சந்திச்சா சந்தித்து சாதிச்சிட்டிங்கன்னா பின்னாடி இன்பம் தான் போங்க. அதனால் வந்து பிரச்சனையே நினைக்காதீங்க. பிரச்சனையே பிரச்சனையாக நினச்சிட்டு இருந்தால் நம்ம இல்லை. பிரச்சனையே ஈஸியாக எடுத்துக்கிட்டால் பிரச்சனை பிரச்சனை தான். நான் டைலாக்காக சொல்லலை, அனுபவ ரீதியாக சொல்கிறேன். நம்ம பிரச்சனையே ஒரு பெருசாக நினச்சிக்காதீங்க. இறைவன் மேலே பாரத்தை போட்டு சந்திங்க, நேரடியாக போங்க பிரச்சனைகளை. அடுத்தவங்க சுற்றி சொல்கிறத கேட்காதீங்க, நீங்கள் போங்க. தனுசு ராசி தனுசு ராசி பொறுத்தவரை நல்லா இருக்குது. உடல் நலத்தில் அக்கறை தேவை. அதிகமாக யாரிடம் பேச வேண்டாம், ரொம்ப முக்கியம் அதுதான். ரொம்ப சோதனையாக இருக்குது மீன ரேவதிக்கு. என்னங்க பெரிய சோதனையாக இருக்குன்னா, ஐயோ மீனை வந்து சோதனையை பற்றி கவலையப்படாதீங்க. தண்ணியில் எப்படி மீன் டைன் டைன் எல்லாரையும் அல்வா கொடுத்துட்டு சாதிச்சிட்டு இருக்கோ அதே மாதிரி தான். கண்டிப்பாக அதை பற்றிலாம் நீங்கள் கவலையப்படாதீங்க. உங்களுக்கெல்லாம் வந்து சோதனையெல்லாம் வந்து ஒரு அல்வா சாப்பிட்ற மாதிரி. அதனால் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இந்த சோதனைகள்லாம் வந்து வெற்றிக்கு அறிகுறின்னு நினைங்க. கண்டிப்பாக நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இன்னும் சொல்ல போனால் மீனராசியார்கள் ரொம்ப ரொம்ப அனுபவப்பட்டோம் நான். அதனால் அதை வச்சு சொல்கிறேன், கண்டிப்பாக நீங்கள் அதை பற்றி கவலைப்படாதீங்க. ஐயா எனக்கு அடிமேல் அடி விழுகுது, உலகு அடிதான் உலகு, ஒரு இடத்துல நிற்க முடியல. ஏன் முருகன் முருகன் ஏன் உங்களுக்கு என்ன பிரச்சனை? வீடு மாற்றலாமா? மேகலா, ஒரு வீடு மாற்றலாம், வேலை ஏற்படுமா? வேலை மாற்றம் ஏற்படுமா? ஐயா எனக்கு கடகராசி, கடை வைக்கலாமா? கண்டிப்பாக முருகன் கடை வைக்கலாம், தொழில் சிறப்பாக இருக்குது. கண்டிப்பாக முதலீடு கண்டிப்பாக நல்ல தொழிலாக. வாடிக்கையாளர்கள் உங்களை தேடி வராத மாதிரி கடை வைங்க. நீங்கள் வாடிக்கையாளர்களை தேடி போனால் உங்களுக்கு நட்டம், வாடிக்கையாளர்கள் உங்களை தேடி வந்தால் உங்களுக்கு லாபம். அதே மாதிரி தொழிலை யூஸ் பண்ண யூஸ் பண்ண முடியல. தீபக் பாலாஜி முடியல ஐயா அப்படின்னு நினைக்கிறீங்க. முடியலன்னு நினைக்காதீங்க, முடியும்னு நினைங்க. அதை நம்ம சொல்லக்கூடாது. உங்களுடைய கண்டிப்பாக அதெல்லாம் நீங்கள் நினைக்க தப்பு. முடியும்னு நினைங்க. நீங்கள் அந்த எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் டேரெக்டாக பேசும்போது கண்டிப்பாக அருமையாக இருக்குது. கும்பராசி நான். கும்பராசி பொறுத்தவரையிலும் இவ்வளோ நாள் பட்டிருக்கீங்க கஷ்டம், இந்த கொஞ்சம் இதுலேருந்து கொஞ்சம் ரிலீஃப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏண்டா மீனராசியில் பிறந்தோம்னு இருக்கீங்களா? தீபக் பாலாஜியா, நீங்கள் நினைக்கிறது தப்பு. இந்த நீங்கள் ஒரு அதிர்ஷ்டசாலி, இறைவன் கொடுத்த வரப்பிரசாதம் மீனராசி. அதனால் ரேவதிச்சிரம் வாழ்க்கை போதும் ஐயா. நீங்கள் சிந்தனைகள் ஏங்க வாழ்க்கை உங்களுக்கு வந்து ஒரு பொறுங்கள், அவசரப்படாதீங்க. அதுக்கு ஒரு காலம் இருக்குது, நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கு நானே வழி காமிக்கிறேன். பொறுங்கள், நேரம் வரும்போது நீங்கள் வந்து அடிக்கடி லைவில் மட்டும் வாங்க. உங்களுடைய சா சோ சோதனைகள் சாதனைகளாக மாறும். நானும் சில காரணத்துக்காக கொஞ்சம் வெயிட் பண்ணுறேன். அப்படி எனக்கு ஒரு சூழ்நிலை வரும்போது உங்களையும் சேர்த்து நல்ல நிலைமை கொண்டு வரும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. எப்போதும் இந்தியாவில் வருவேன், வீடு எப்போது கட்டுவேன், வெளிநாட்டு வாழ்க்கையில் இருக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு தீப தேவக்கோட்டை ஐயா. நான் எத்தனை வருடம் வெளிநாட்டு வாழ்க்கையில் இருப்பேன்? எப்போது நிரந்தரமாக வீடு எப்போது கட்டுவேன்? நீங்கள் நேரம் டைம் கொடுத்துருக்கீங்க. இப்போ பார்க்கறதுக்கு அந்த பஞ்சாங்கம் தொண்ணூறு பஞ்சாங்கம்லாம் என்கிட்ட இப்போதைக்கு இல்லை. அது சிஸ்டத்தில் பார்த்து எடுக்கணும், அதுக்கெல்லாம் இல்லை. நீங்கள் என்ன இதுன்னு சொன்னீங்கன்னா அதுக்கான முருகன். நான் நான் இரும்பு கடை வச்சுருக்கேன், வியாபாரம் டல்லாக இருக்குது.
நீங்கள் கவலைப்படாதீங்க, அதெல்லாம் இரும்பு கடையில் நல்ல லாபம் இருக்கும். கண்டிப்பாக உங்களை தேடி வருவாங்க. இனிமே நல்லாயிருக்கும். ஐயா வணக்கம். ஜிவி பிஜிஎஸ் சாமி, அரசியலை பற்றி நமக்கு தேவைன்னா வேணாம். இறைவன் என்ன வழிகாட்டுறாரோ அதுபடி சேர்ந்து நம்மளும் சேர்ந்து ஓடுவோம். எல்லாம் வந்து அரசியலை பற்றி நமக்கு தேவையில்லை. அரசியலுங்கிறது அவங்களுக்குள்ளார பேசிக்கிறது. நம்ம இறைவனை பற்றியே பேசுவோம். உங்களுக்கு நல்லது நடக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஐயா ஜூன் மாதம் வாழ்க்கை முடிச்சு விடலாம் என்று தீபக் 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 பாலாஜி அப்படின்னு நினைக்காதீங்க. சிறப்பாக இருக்க நீங்கள் என் கூடயே இருங்க, இந்த லைன்லேயே இருங்க, உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதை நான் வந்து உத்தரவாதமே தரேன். பொறுத்தார் பூமி ஆழ்வார். எந்த ஒரு செயலையும் சிந்திச்சு செயல்படுங்க. பத்து நிமிஷத்துக்கு மேலே ஆகிறதுனால நாளை பத்து எட்டு மணிக்கு காணொலி சந்திக்கலாம் நேரலையில். எதையுமே வந்து வாழ்க்கையில் சாதிக்க முடியாதுன்னு எதுவும் கிடையாது. நம்ம கீழே விழ விழ அடி விழ விழத்தான் ஒவ்வொரு அடிக்கும் மேலே எழும்புறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. எல்லாம் வல்ல இறைவன். ஏன்னா நானும் அதுமாரி அடிபட்டு அடிபட்டு நொந்து தீபக் பாலாஜி சொல்கிறத விட தாண்டி நான் அடிபட்டிருக்கேன். அதை வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாது. அடிபட அடிபட தான் அது பல பழமொழிகள் உண்டு. என்ன பா என்னை பொறுத்தவரையிலும் அடிபட ஒவ்வொரு அடியும் நமக்கு முதல் அடின்னா முதல்ல ஆசைங்கிறத இதை விட்டாலே, மீனராசி அன்பர்களுக்கு ஆசை இருந்த ஒரு இதை விட்டாலே நிச்சயம் கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணிடலாம். ஏன்னா ஆசை தான் மீனராசிக்கு கண்டிப்பாக வரவே கூடாது. செயல்பாடு சிறப்பாக இருந்தால் கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் சிறப்பாக இருக்கும். ஆசைப்பட்டு மாட்டிக்காதீங்க. அதுதான் நான் சொல்ல வர்றது மீனராசி அன்பர்களுக்கு. இது வந்து அனுபவபூர்வமான உண்மை. கண்டிப்பாக இறைவன் கண்டிப்பாக உங்க கூட. ஆனால் எந்த விதத்துலையும் பொருளாதாரம் பாதிக்கப்படாது. முதல்ல நான் வந்து பொய் சொல்ல மாட்டேன். பொருளாதாரம் மீனராசி அவங்களுக்கு இருக்குது. இன்றைக்கி வரும், நாளைக்கு செலவாகும், நாளைக்கு வரும், நாளைக்கு செலவு, நாளைக்கு ஆகும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அது வந்து அனுபவபூர்வமான உண்மை. அதனால் அதை பற்றி நான் பேசுகிறேன். ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸை பற்றி நம்ம சொல்ல, அது அப்போ உள்ள சூழ்நிலைக்கு அது இறைவன் என்ன முடிவு பண்ண பார்த்துக்குவோம். சிம்ம ராசி வீடு மாற்றலாமா சொல்லுங்கள். சிம்ம ராசி கொஞ்சம் பொறுங்களா, ஒரு ஒரு மாதம் ஒன்றரை மாதம் போட்டுமே இந்த ராகு கேது பயிற்சி சிம்ம இதை இப்போ இருக்கிற வீடு நல்லா இருந்ததுன்னா நல்லா இருங்க, இதுக்காக மாற்ற வேணாம். இன்னும் ஒரு ரெண்டு மாதம் போட்டுமே இதே குரு பகவான் ரா ராகு இதெல்லாம் பேர்ந்த பிறகு அதுக்கப்புறம் முடிவு பண்ணிக்கலாம். எப்போ இந்த பிரச்சனை எல்லாம் முடியும் சிம்ம ராசிக்கு? அதான் ஒரு ரெண்டு மாதம் போகணும். ராகு குரு கேது பகவான்லாம் போன பிறகு கண்டிப்பாக கொஞ்சம் வர வாய்ப்புகள் மாறுறதுக்கு உண்டு. முருகன் ஐயா உண்டு, முருகன் ஐயா உண்டு.
நீங்கள் எங்கே இருக்கீங்க? நான் காரைக்கால் திருநள்ளாறு தான். ஐயா இந்த தெய்வம் கும்பிட வேண்டும். இந்த தெய்வம் கூட நன்றி ஐயா. நீங்கள் சொன்னது கோவில் கிடைத்து விட்டது. கண்டிப்பாக என்ன கிடைச்சி கிடைச்சிட்டா சந்தோஷம். நன்றி. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். நன்றி.